மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய தேவ மன்னாவாக ஆண்டவர் நமக்கு காண்பிக்கிற வேத பகுதி யோசுவா 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திட மனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். ஆமென். கேட்கிற அன்பான தேவ ஜனமே, இன்றைய மன்னாவின் தலைப்பு பலம் கொண்டு திட மனதாயிரு. ஆமனை கேட்கிற அன்பான தேவ ஜனமே, ஆண்டவர் நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னோட இருந்து உன்னை பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். 121ஆம் சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறபடியாக உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் அவர் காக்கிற, பாதுகாக்கிற, பராமரிக்கிற, ஆதரித்து நடத்துகிற சர்வ வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். ஆம், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். நாம் திகைக்க தேவையில்லை, நாம் கலங்க தேவையில்லை. நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள். உங்களுடைய சுய பலமோ பராக்கிரமமோ ஒன்றுக்குமே உதவுவதில்லை, ஒன்றும் உங்களுக்கு கை கொடுப்பதில்லை. மாறாக தேவ பலன் உங்களோடு இருக்குமேயானால், தேவ பலன் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்திலே 13ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறபடியாக தேவ பலத்தினாலே ஒரு மதிலை தாண்ட முடியும். தேவ பலத்தினாலே சேனைக்குள்ளே பாய்ந்து செல்ல முடியும். தேவ பலன் தாவீதோடு அன்று இருந்ததினாலே அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோரும் கதிகலங்கி போய் பயந்து நடுங்கிக் கொண்டிருந்ததான அந்த வேளையிலே தேவநாமம் தரிக்கப்பட்ட ஒரு மனுஷனாக தாவீது துணிந்து சென்றான். அவனுக்குள்ளே தேவ பலன் இருந்தது. கேட்கிற அருமையான தேவச்சனமே, பலன் கொண்டு திடமனதாயிருங்கள். கர்த்தர் உங்கள் போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். தேவ பலன் உங்களோடு இருக்குமே என்று சொன்னால் நீங்கள் எதற்கும் எப்போதும் கலங்க தேவையில்லை. ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆவி அது பயமுள்ள ஆவி அல்ல. நீங்கள் பயமுள்ள ஆவியை நீங்கள் பெறாமல் பலனும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். தேவ ஆவி உங்களிலே கடந்து வரும்போது நீங்கள் புது பலன் அடைந்து நீங்கள் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி எல்லை வரைக்கும் நீங்கள் சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. எனவே உங்களுடைய சுய புத்தியின் மேல் சாயாமல் தேவ பலன் உங்களுக்குள்ளே கடந்து வரும்படியாக பிரார்த்தனை செய்யுங்கள். ஒத்தாசை அளிக்கும் பர்வதம் நேராக உங்கள் கண்களை ஏறெடுங்கள். நிச்சயம் உங்களுக்கு அவர் பலன் தருவார். சோர்ந்து போயிருக்கிற உங்களுக்கு சத்துவத்தை கொடுப்பார். சோர்ந்து போயிருக்கிற உங்களுக்கு பலன் கொடுப்பார். ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லி இருக்கிறார். எனவே நாம் கலங்க தேவையில்லை, திகைக்க தேவையில்லை. எங்கும் அவர் நம் கூட இருந்து நம்மை செயல்படுத்துவார், நம்மை பாதுகாப்பார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, பலம் கொண்டு திடமனதாயிருங்கள். நீங்கள் போகிற இடங்களிலெல்லாம் உங்கள் தேவனாகிய கர்த்தர் கூட வருகிறார் என்று சொல்லியிருக்கிற வார்த்தையின்படியாக ஆண்டவரே, உம்முடைய பலத்தால் நாங்கள் இடைகட்டப்பட்டு உம்முடைய ஆண்டவரே சோத்திரமப்பா சத்துவத்தை ஆண்டவரே நாங்கள் பெற்று ஆண்டவரே உண்மையில் எழும்புகின்ற கட்டடமாய் நாங்கள் என்றும் காணப்பட கர்த்தனை கிருபை பாராட்ட வேண்டும் என்று செபிக்கிறோம். ஆண்டவரே, சோர்ந்து போயிருக்கிற வேளையிலெல்லாம் எங்களுக்கு பலன் தருவீராக. அன்று எலியாவை ஆண்டவருடைய பலத்தால் இடை கட்டினது போல கர்த்தாவே எங்களையும் பலப்படுத்துவீராக, சகாயம் பண்ணுவீராக. நீதியின் கரத்தினால் நித்தமும் எங்களை தாங்கி நடத்த வேண்டும் என்று செபிக்கிறேன். கூட இருப்பீராக, பெரிய காரியங்களை காணப்படும். இயேசு கிறிஸ்து மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.